ஓ முருகா, என் அன்பு குழந்தைகளே, குழந்தையாக இருந்த பொழுது இப்படி நான் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தேன் அப்பா. ஆனால் இப்பொழுது வளர்ந்து விட்டேன். என் வாழ்வில் கஷ்டங்களும் வளர்ந்து விட்டன. நான் நிம்மதியாக தூங்கி பல வருடங்கள் ஆகிவிட்டது. என் நிம்மதி என்னை விட்டு பறிபோய்விட்டது என்று கவலைப்படுகிறாயா? கவலைப்படாதே. நீ நிம்மதியாக உறங்க வேண்டும் என்றால் தெளிவான சிந்தனையோடு இருக்க வேண்டும். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அது அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பழகிக்கொண்டால் உன் வாழ்வில் குழந்தையாக இருந்த பொழுது எவ்வளவு நிம்மதியாக தூங்கினாயோ அதைவிட பல மடங்கு நிம்மதியாக தூங்க முடியும். குழந்தையாக இருந்த பொழுது யாரை நினைத்தும் கவலைப்படவில்லை. நாளைக்கு என்ன நடக்கப் போகிறது என்று நீ நினைக்கவும் இல்லை. நேற்று என்ன நடந்தது என்பதை யோசிக்கவும் இல்லை. அதனால்தான் நிம்மதியாக இருந்தாய். கள்ளம் கபடம் இல்லாமல் வாழ்ந்தாய். அதனால்தான் உன் முகத்தில் எப்பொழுதும் புன்னகை இருந்தது. இப்பொழுது எதை எடுத்தாலும் யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். நாளை என்ன நடக்கப் போகின்றதோ, நேற்று நான் இவ்வளவு கஷ்டங்களை சந்தித்து விட்டேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தால் நிம்மதி உன்னை விட்டு பறிபோய்விடும். உன் அருகிலேயே உன் அப்பா முருகர் நான் இருக்கிறேன். அதனால் இனிமேல் இன்று என்ன நடக்கப் போகிறது என்று கூட நீ யோசிக்க வேண்டாம். நடப்பதை நடக்கின்ற போக்கில் விட்டுவிடு. அப்பொழுதுதான் உன்னால் ஆனந்தமாக வாழ முடியும். உனக்கு துணையாக நான் இருக்கின்ற போது எதை நினைத்தும் நீ கவலைப்படாமல் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என் தங்கமே.